Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா பிளாட்டோட அளவு முதல் சொல்லிடுறேன். 22க்கு 60, 1320 சதுரடி கவர் ஆகுது. அண்ட் பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 22க்கு 56, 1232 சதுரடி கவர் ஆகுது. இந்த பிளானை நம்ம பிஸியாக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடுகளை போகலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியும் நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துபடி நம்ம பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ பாயிண்ட்ஸ் போயிடுவோம். ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங், இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு இந்நாள் வரைக்கும் அக்னிமுலையில் கிச்சன் போட்டு கன்னிமுலையில் வாசல் வச்சிடுறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு மட்டும் இது ஒரு சிறப்பான அமைப்பு. அக்னிமுலையில் நீங்கள் தாராளமாக வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் நீங்கள் வாசல் அமைச்சிக்கலாம். கன்னிமுலையில் பெட்ரூம் தான் போடணும். இடத்துக்கு அதாவது இந்த முகப்பில் நீங்கள் படி போட்டுக்கலாம். படி போட்டாலும் படிக்கு கீழே இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும். ஓகேங்களா? என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 8.75க்கு 17.25 அக்னிமுலையில் அருமையாக அமைஞ்சிருக்கு. கீழே ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ தலைவாசல் ஒட்டி படி ஏறுறதுனால 3 அடி படி, மேலே போகிறதுனால போர்ட்டிகோ அமைப்பு நமக்கு நல்லா பலமாகவும் இடம் நல்லா வண்டி வாகனம் நிப்பாட்டிக்கிறதுக்கு நல்ல வசதியான இடமா இருக்கும். ஸோ தலைவாசல் திறந்த உடனே ஒரு ஸ்பேசியஸான ஹால் 16க்கு 16ன்ற அமைப்பில் கிடைக்கிது. கன்னிமுலையில் பெட்ரூம் 11க்கு 12.5 கிடைக்கிது. அதுக்கு நான் அட்டாச் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலில் அக்சஸ் பண்ண ஒரு காமன் பாத்ரூம், கெஸ்ட் வந்தால் நம்ம காமன் பாத்ரூமே அக்சஸ் பண்ண கொடுத்துக்கலாம். ஸோ பூஜை அறை சின்னதாக ஒரு 4க்கு 4 அமைப்பில் கிழக்கு பார்த்த மாதிரி அமையுது. வாயுமுலையில் கிச்சனுக்கு உண்டான டைனிங் நம்ம கொடுத்துருக்கோம். சின்ன ஸ்டோர் ரூம் ஏரியா எங்கள் இடத்துல கிடைக்கிது. ஸோ நார்த் ஈஸ்டில் ஒரு 10க்கு 12 பெட்ரூம் கிடைக்கிது. அதுக்குண்டான அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இதில் வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் தேவையான இடத்துக்கு நம்ம ஓடிஎஸ் கொடுத்தோம். அதே மாதிரி செட் பேக்ஸ் கொடுத்தும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளிச்சம் காற்று பக்காவாக இந்த பிளானுக்கு கிடைக்கும். போர் சம்பு ஈசான மூலை சார்ந்து போடுறது நல்லது. செப்டி டேங்க் வாயுமுலையில் போட்டுக்கலாம். முடியாத பட்சத்தில் சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த கார்னரில் இல்லாமல் படிக்கு கீழே நீங்கள் அதாவது இந்த இடத்துலையும் நீங்கள் செப்டி டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது இந்த போர்ட்டிகோவில் பாதி போர்ஷன் மேலே நீங்கள் செப்டி டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். பின்னாடி இருந்துச்சுன்னா பின்னாடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? என்றைக்கு இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உள்ளளவு பிளானில் பார்த்துக்கோங்க.
1232 சதுரடிக்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் 2300 ரூவா போடும்போது 28,33,600 ரூவா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக கொடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் தெற்கு பார்த்த மனை யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் ஒரு பிளான் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறீங்கன்னா இந்த பிளானில் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டிங்கன்னா வாஸ்துப்படி பிரமாதமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதனால் பிளான் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.